முதலில் நாம் சிந்திக்க இருப்பது கோவில் அமைப்பு மூர்த்தங்கள். அடிவாரத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மலைகளுக்கு இடையில் முருகன் திருக்கோவில் அமைந்துள்ளது. நடந்து செல்லவும் ஊர்திகளில் செல்லவும் ஏற்ற பாதைகள் உள்ளன. முருகன் கோவில் அமைந்திருக்கும் பகுதியில் முற்காலத்தில் பக்தர்கள் ஆங்காங்கே வேல்களை நட்டு வழிபட்டதாக கூறுகின்றனர். கோவிலின் பக்கத்தில் சிலம்பாறு என்ற நதி ஓடுகிறது. இதனை நூபுர கங்கை என்றும் அழைக்கின்றனர். சிலம்பாற்றில் தெளிந்த நன்னீர் ஓடுகிறது. அது தீராத நோய்களையும் தீர்க்கும் மருத்துவ குணம் படைத்தது. திருமுகம் ஒன்றும் கரங்கள் நான்கும் கொண்டு பழமுதிர்ச்சோலை முருகன் வள்ளி தெய்வ யானையுடன் கிழக்கு திசையை நோக்கி நின்ற கோலத்தில் காட்சியருள்கிறான். இங்கு எல்லைச்சாமி காவல் தெய்வம், கிராம தேவதை என்றெல்லாம் போற்றப்படும் பதினெட்டாம் படி கருப்பு என்ற புகழ்பெற்ற தெய்வம் இத்தலத்தில் எழுந்தருளியுள்ளார். அவருடைய சந்நிதி ஆடிப்பெருக்கு நாளில் மட்டும் திறந்திருக்கும்.